உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழீழ மண்ணில் சிங்கள பேரினவாத அரசு நடத்திய மிகப்பெரிய மனித பேரவலம் என்று உலக மக்களால் சொல்லப்படுகின்ற எம் ஈழ உறவுகளை கொன்று குவித்த கொடியவன் ராஜபக்சேவின் இனப்படுகொலையை எமது இன்றைய தலைமுறையும் நாளை வளரும் தலைமுறையும் உலகத்தில் ஒவ்வொரு மூலைகளிலும் வாழ்கின்ற எம் தமிழ் உறவுகளும் அந்த மறக்க முடியாத வரலாற்று சோக சம்பவங்களை அந்த நம்முடைய இளைய தலைமுறை நெஞ்சில் நிறுத்தி எதிர்கால கனவுடன் போராடுவதற்கான ஒரு வடிவமாக நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு அரங்கம் தமிழகத்தில் தஞ்சையில் வருகின்ற 7, 8, 9 திங்களில் திறந்து நம் இளைய தலைமுறை அங்கு ஏற்பட்ட நம் இன அழிப்பு, நம்முடைய உறவுகளை ஆயிரம் ஆயிரம் நம்முடைய பிள்ளை செல்வங்களை, நம்முடைய தங்கைகளை, நம்முடைய தாய்களை, நம் தம்பிமார்களை 30,000க்கு மேற்பட்ட எம்முடைய தேசத்தின் விடுதலைக்காக தன் உயிரையே நன்கொடையாக தந்திட்ட மாவீரர்களை நினைவு கொள்கின்ற வகையிலும் ஒரே நாளில் 40,000க்கு மேற்பட்ட எம் ஈழ உறவுகளை கொன்று குவித்த அந்த கொடுங்கோல் ஆட்சியின் அந்த அசுர தாண்டவத்தை நினைவில் நிறுத்திச் செல்வதற்கும் வருங்கால நம்முடைய தலைமுறை நம்முடைய மக்களை எவ்வாறெல்லாம் கொன்று ஒழித்தான், உலக சமூகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளையும் ஏவுகணைகளையும் எரிகணைகளையும் பரஸ்பர குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் மூச்சுக்காற்றின் மூலமாக சுவாசிக்கின்ற போது அந்த விஷவாயுவை பரப்பி அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான நம்முடைய மக்களையும் நம்முடைய கால்நடைகளையும் கொன்று குவித்தான். அதே சிங்கள பேரினவாத அரசு இன்றைக்கு நம்முடைய தமிழீழ பகுதி முழுவதையும் இன்றைக்கு சிங்களமயமாக ஆக்கி வருகிறான். முற்று முதலுமாக ஈழ தேசம் இன்றைக்கு சிங்களவன் கையில் இன்றைக்கு அகப்பட்டுக் கொண்டு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் மீதம் இருக்கிற நம்முடைய உறவுகள் சுதந்திர தமிழீழ மண்ணில் சுதந்திரமாக வாழ்வதற்கும் தங்களுடைய நிலம், தங்களுடைய காணி, தங்களுடைய வீடு, தங்களுடைய முற்றம் அனைத்தையும் அவர்கள் கடந்த கால வாழ்வை போல் வளமாக வாழ்வதற்கு எதிர்கால தலைமுறை சிந்திக்க வேண்டும் என்கிற உணர்வை ஊட்டுகிற வகையில் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் தமிழகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவீரர்கள் துயிலும் இல்லங்கள், நம்முடைய மாவீரன் திலீபனுடைய சிலைகள், அன்னை பூபதியினுடைய தியாகத்தின் சிலைகள், ஆயிரம் ஆயிரம் போராளிகளுடைய அந்த துயிலும் கல்லறைகள் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய மாவீரர் இல்லங்கள் தரைமட்டமாக ஈழ மண்ணில், நமது மண்ணில் சிங்கள பேரினவாத அரசின் இராணுவ அரசு பயங்கரத்தால் முற்றுமுழுதுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய வீரம் சிறந்த 30 ஆண்டு கால விடுதலை போராட்டத்தின் இன்றைக்கு எந்தவித சாட்சியங்களையும் அந்த மண்ணில் சிங்கள பேரினவாத அரசு விட்டு வைக்கவில்லை.
அதைத் தொடர்ந்துதான் தமிழ் மண்ணில் எம் இனம் அழிக்கப்பட்டதற்கு, எம் இனம் அங்கு எவ்வாறு கொலை செய்யப்பட்டது என்பதற்காகவும் சான்றாக முள்ளிவேல் முகாமில் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் அடைபட்டு சிங்கள பேரினவாத ராணுவ அரசின் காம இச்சைக்கு, காம பசிக்கு எம்முடைய தங்கைகளும் தாய்களும் உட்படுத்தப்பட்ட வழிகளையெல்லாம் நாம் பேசி மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நினைவு தூண்களாக, நினைவு சின்னங்களாக தமிழ் மண்ணில், உங்கள் தாய் மண்ணில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழனும், உலகத்தில் அனைத்து மூலைகளிலும் வாழ்கின்ற தமிழ் இனத்தில் பிறந்த அனைவரும் நாம் பங்கேற்று நம் இனத்திற்கு எதிராக நடந்த இனப்படுகொலையில் எவ்வாறு நம்முடைய மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள், எவ்வாறு நம் இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த மண், நம்முடைய எல்லாளன் ஆண்ட நம்முடைய மண், நம்முடைய பாயும்புலி பண்டாரக வன்னியன் ஆண்ட மண், 33 ஆண்டுகால ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழீழ தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் கட்டி உருவாக்கப்பட்டிருந்த அந்த தமிழீழ தேசம் இன்றைக்கு எவ்வாறு சிதறுண்டு போய் சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாழ்கின்ற நம்முடைய உறவுகளுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல், நிலத்திற்கு உத்தரவாதம் இல்லாமல், தமிழன் என்று சொன்னாலே இன்றைக்கு அடித்து துன்புறுத்தப்படுகின்ற, கொலை செய்யப்படுகின்ற அவலம். ஆயிரம் ஆயிரம் நம்முடைய உறவுகள் சிங்கள பேரினவாத அரசால் தினமும் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகின்ற அவல செய்திகள் நம் காதில் வந்து மிகவும் ஆபத்தான செய்தியாக விடுகிறது. நம்முடைய தங்கைகள் பள்ளிகளுக்கு செல்ல முடியவில்லை, கல்லூரிகளுக்கு செல்ல முடியவில்லை, எந்த வேலைகளுக்கும் செல்ல முடியாத அவல நிலை. ஆட்சி செய்த நம்முடைய இனத்தின் பெருமைகளை அனைத்தையும் இன்றைக்கு அழித்து வைத்த சிங்கள பேரினவாத அரசு அங்கு எல்லா விதமான தீய பழக்க வழக்கங்களுக்கும் நம்முடைய உறவுகளை இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு பாதைக்கு அழைத்துச் செல்கிற அவலம் அந்த மண்ணில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கும் அங்கு நடந்த இந்த மிகப்பெரிய மனித பேரவலத்தை உலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் தெரிந்து கொள்வதற்கும் அதே உணர்வோடு அதே வீரியத்தோடு மீண்டும் உலகரங்கில் நமக்கென்று ஒரு நாடு உருவாவதற்கான எல்லா முயற்சிகளையும் நம்முடைய இதயங்களில் தாங்கி நாம் எல்லா வழிகளிலும் பயணிக்க வேண்டும் என்கிற கருத்தை நீங்கள் உள்வாங்கி செல்ல வேண்டும் என்கிற உணர்வின் அடிப்படையிலும் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் திறப்பு விழாவிற்கு உலக தமிழினமே திரண்டு வாருங்கள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் தமிழர்களின் சார்பாகவும் தாய் தமிழகத்தின் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.